I am Justin.
I am Justin. I am studying sixth standard.
I am studying sixth standard. I want to become a
I want to become a police.
police. Justin வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. School I am studying in I am studying in Peerkankaranai Government Higher Secondary School, New Perungalathur.
Sixth standard. I am studying in Sri Government Higher Secondary New Coimbatore.
Okay friends, is Justin ஆறாம் வகுப்பு படிக்கிறாங்க. பீர்க்கங்காரணை கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பதிமூணு வருஷமாகவே குழந்தைங்களுக்கு பலதரப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு பொருளாதார வசதியில் பின் தங்கி இருக்கிற ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலையில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பதிமூணு வருஷமாகவே நம்ம இலவசமாக டியூஷன் வகுப்புகள் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் பன்னெண்டாவது வரைக்குமே. அது கூட நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நோட் புக்ஸு, பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸு இந்த மாதிரி உதவிகளும் செய்துட்டு வரோம். நிறைய அன்பு உள்ளங்கள் உதவி செய்துட்டு வரீங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஜஸ்டின்க்கு வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ சாதாரண ஒரு கூலி வேலை செஞ்சு தான் அவங்க படிக்க வைக்கிறது எல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஜஸ்டினுக்கு வந்து ஒரு மூணு கிளாஸ் ஒர்க். என்ன கிளாஸ் ஒர்க்குப்பா? English, Tamil, maths.
English, Tamil, Maths.
English, Tamil, maths ஒரு மூணு கிளாஸ் ஒர்க்கு எழுதுறதுக்கு தேவைப்படுது. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் சொன்னேன் இல்லையா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தேவைப்படுது. ஸோ உதவி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பர் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், nine one seven six seven six double two one five contact number நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன கணக்கு ஜஸ்டின், இந்த கணக்கு மட்டும் பார்த்துக்கோ லைட்டாக. X square plus eight x plus fifteen equal to zero. இதை வந்து நம்ம காரணிப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி காரணிப்படுத்தலாம்? ஃபிஃப்டீனை பதினஞ்சை ஒரு தடவை பெருக்கினா என்ன வரும்? பதினஞ்சு. இப்போ இந்த கூட்டினா என்ன வரணும்? எயிட்டுன்னு வரணும். அப்போ த்ரீ ஃபைவ் சார் எவ்வளோ? ஐ மூணு பதினஞ்சு. நல்லா திரும்பி உட்காந்துக்கோ. ஐ மூணு பதினஞ்சு. அப்போது இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த த்ரீ எக்ஸு, இந்த எயிட் எக்ஸ் போல நம்ம எழுதலாம் three x plus five x plus fifteen equal to zero. இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் காமனாக எடுத்தால் என்ன வரும்? ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா எக்ஸு ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபைவை எடுத்தோன்னா வெளியில் இந்த எக்ஸ் இருக்கும், ஒரு த்ரீ. அப்போது five into x five x five three are fifteen. அப்போது x plus three x plus five. கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? X square plus eight x plus fifteen. அப்போது என்னது? X plus three x plus ஃபைவ்ன்றது என்னது? ஆகிய இரு காரணிகள். ஆகிய இரு காரணிகள். ஓகே, படிக்கணும் நல்லா. ஆ நடுவில் வந்து கேட்கணும். நோட் புக்ஸு கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி கொடுப்பேன் சொல்லும்போது ம் வந்து வாங்கிட்டு போயிடும். திரும்பி உட்காந்துக்கோ. அன்பு உறவுகளே, என்னோட கான்டாக்ட் நம்பர் இதான். Latha, BSc Maths in Madras Christian College Tambaram, M B A H R, Madras University. Friends friends இதை வந்து நான் தனியாக என்னால் செய்ய முடிகிற காரியம்னு நான் சொல்ல மாட்டேன் என்றைக்குமே. எல்லோருடைய ஒத்துழைப்பினாலையும் ஒரு ஒரு குழந்தைங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பை நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குன்றதை நான் முழுசாக நான் நம்புகிறேன். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நீங்களும் என் கூட ஹெல்ப் பண்ணிங்கன்னா இந்த